சூப்பரான சுவையான noodles ஹோட்டலு ஸ்டைலில் நம்ம வீட்டிலே செய்யலாங்க. பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ஒரு முறை இதை மாதிரி செய்து பாருங்கள். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. noodles செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. நான் 6 பாக்கெட்டு noodles எடுத்துருக்கிறேன். வெங்காயம் 2 எடுத்துருக்கிறேன். சின்னதாக பார்த்து 2 எடுத்துருக்கிறேன் மீடியம் சைஸில். நான் 6 பாக்கெட்டு noodles செய்யறதால கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துருக்கிறேன். வெங்காயம், ஒரு கேரட்டு, ஒரு பெரிய சைஸு தக்காளி, குடமிளகா பாதி, பச்சை பட்டாணி தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். காய் தான் தோல் உரித்து வச்சுக்கிறேன். பீன்ஸு, வெங்காயத்தாள், கொத்தமல்லி இலை அலசி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். மல்லித்தூள் 1 ஸ்பூனு, மிளகாத்தூள் 1 ஸ்பூனு, கரம் மசாலா அரை ஸ்பூனு, மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூனு, 2 மேகி மசாலா வாங்கியிருக்கிறேன், கடையில் வாங்கிட்டு வந்தது தான், அதையும் இதோட சேர்த்துக்கிறேன். சின்ன பாக்கெட்டு சில்லி சாஸ் 2 எடுத்துருக்கிறேன். சோயா சாஸ் எடுத்துருக்கிறேன். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நான் அளவு ஊற்றும் போது காமிக்கிறேன். டொமேட்டோ சாஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். நூடுல்ஸை வேக வைக்க தண்ணி எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு 6 பாக்கெட்டுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுக்கிறேன். இந்த தண்ணி நல்லா சுடட்டும், கொதி வரட்டும். அதுக்கப்புறம் noodles போடும்போது உங்ககிட்ட காமிக்கிறேன். தண்ணி கொதிக்குதுங்க. இப்போ நூடுல்ஸை அதில் கூட சேர்த்துட்றேன். இந்த டைமில் தான் சேர்க்கணும். தண்ணி கொதிக்கிறது முன்னே போட்டுறக்கூடாது. போட்டுட்டு இதை இப்படி கொஞ்சம் கிளறி விட்டுடலாம். இந்த டைமில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இது வேகட்டும். ஒரு 2-3 நிமிஷம் வெந்தால் போதும். அதுக்கு நேரம் வேக விடக்கூடாது. நான் வடிக்கும் போது உங்ககிட்ட காமிக்கிறேன். வெந்துருச்சுங்க நல்லா. இந்த அளவுக்கு போதும். இப்போ இதை நான் என்கிட்ட ஜல்லடை இல்லை, அதனால வந்து நான் சோறு வடிக்கிற மாதிரி வடித்து விட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். தண்ணிலாம் வடித்து எடுத்து கொட்டியாச்சு. இந்த டைமில் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்கு நம்ம மேலே எண்ணெய் போட்டுக்கலாம். இந்த மாதிரி போடும்போது noodles ஒன்றோட ஒன்று அது ஒட்டாது. இந்த மாதிரி கிளறி ஒன்றா விட்டுக்கலாம். இது அப்படியே ஆறின்னு இருக்கட்டும். நம்ம மசாலா ரெடி பண்ணலாம் வாங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. நான் ஒரு 3 ஸ்பூனுக்கு ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. அது கூட பீன்ஸு, பட்டாணி, கேரட்டு, குடமிளகா இது எல்லாமே நல்லா வதங்கணும். இது காயெல்லாம் இது கூட சேர்ந்து ஒன்றா வெந்து வரணும். இது வேகிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதை உப்பை நல்லா கிண்டி விட்டு ஒரு மூடி போட்டு மூடி அடுப்பை மீடியம் தீயில வச்சுட்டா அது மாதிரி காயெல்லாம் உள்ளே உப்பாக வேகும். வெந்த பிறகு மற்றதை சேர்த்துக்கலாம். அப்பப்போ எடுத்து கிண்டி விடலாங்க. நான் வெந்த பிறகு உங்ககிட்ட காமிக்கிறேன். நல்லா வெந்துருச்சுங்க. கேரட்டு, பீன்ஸு, குடமிளகா, பட்டாணி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் தக்காளியை சேர்த்துக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் அதை அப்படியே வதக்கலாம். இது தக்காளி கொஞ்சம் வதங்கி வரட்டும். தக்காளி வெந்த உடனே மசாலா ஐட்டத்தை சேர்த்துக்கலாம். நல்லா எல்லாமே வதங்கிடுச்சு. இந்த டைமில் மசாலா ஐட்டத்தை சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, மேகி மசாலா எல்லாமே ஒன்றா வதக்கி விட்ருவோம். இந்த டைமில் சோயா சாஸு சேர்த்துக்குவோம். அதிகமாக சேர்த்துறாதீங்க, கொஞ்சமாக சேருங்க, அவ்வளோதான். டொமேட்டோ சாஸு, தக்காளி சாஸு, இது சில்லி சாஸு எல்லாமே சேர்த்தாச்சுங்க. காய் வதங்க உப்பு போட்டுக்கிறோம், noodles இல் உப்பு போட்டுக்கிறோம். எல்லாமே பார்த்துக்கிட்டு தேவைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் அப்படியே ஒரு 5 நிமிஷம் அந்த மசாலாலாம் ஒன்றோட ஒன்று சேரட்டும். இப்போ லைட்டாக தண்ணி சேர்த்துக்கிறேன், நிறைய சேர்த்துறாதீங்க. எல்லாமே எண்ணெயிலே வதக்கி எல்லாமே எண்ணெயில் வெந்துருச்சு. இந்த டைமில் வெங்காயத்தாள் கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குங்க. இந்த டைமில் noodles ஐ சேர்த்துக்கலாம். நல்லா பொல பொலன்னு ஆயிடுச்சு. லைட்டாக எண்ணெய் சேர்த்ததுனால ஒன்றோட ஒன்று ஒட்டலை. இந்த பக்குவத்தில் தான் இதை வடித்து எடுத்து லாஸ்ட்டில் தான் எண்ணெய் போடணும்.
இந்த மாதிரி இந்த வாட்டத்திலே இதை கிண்ட முடியாது. அதனால நான் இப்படி திருப்பி இந்த மாதிரி பண்ணிக்கிறேன். நம்ம noodles ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் குழந்தைங்களுக்கு ஒரு 10 நிமிஷத்தில் டக்குன்னு செய்து கொடுக்கக்கூடிய noodles இது. பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ஒரு முறை செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.